ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டலூர் கேட்லேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க சித்தர் மலைக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இது வந்து இங்கே சித்தர்கள் வந்து தவம் பண்ணதாகவும் அதிலிருந்து உருவானது தான் இந்த மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளார போகலாம். இந்த தெய்வத்துக்கிட்ட நீங்கள் ப இந்த சாமிக்கிட்ட எல்லாம் நீங்கள் பரி ஆ
இயற்கையின் படைப்பு. மூலிகை பேர் வந்து ஏறு நீங்கள் இந்த கொல்லிமலையில.
இது பார்த்தீங்கன்னா பழைய க மிக பிரம்மாண்டமான ஆலமரம். இந்த இடம்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு. ஒரு குகையில் இன்றைக்கி நானும் சிவாண்ணாவும் தான் இன்றைக்கி வந்து இந்த ட்ரெக்கிங் ஆரம்பிக்க போகிறோம். வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்கள் வந்து இருக்குது. முன்கூட்டியே இதை பார்த்து
உங்கள் காதில் ஹெட்ஃபோனை போட்டு எங்களை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான விநாயகர் கோவில். அதையும் தாண்டி கொஞ்சம் உள்ளே போனோம்னா காவல் தெய்வங்கள் நிறைய இருந்துச்சு.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு எல்லையை காக்கிற தெய்வமான எல்லையம்மன் கோவில். இந்த தெய்வத்துக்கிட்ட நீங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு தான் மேலே போகணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கருப்பனார் கோவில். இந்த சாமிக்கிட்ட எல்லாம் நீங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு தான் மேலே போகணும். இந்த பக்கம் கன்னிமார்கள். இதுதான் என்ட்ரன்ஸு. ரெண்டு பேரும் வரோம். படிக்கட்டில் வேண்டிட்டு அதுக்கப்புறம் அப்படியே மேலே ஏற போகிறோம். இடம் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. ஸ்டார்டிங்கே ரொம்ப சூப்பராக இருக்குது.
இந்த வனப்பகுதியில் உங்களுக்கு ஏறுறதுக்கு ரொம்ப சிரமமாக இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன கற்களெல்லாம் பதிச்சு இந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதனால வழிகள் ஏறுறதுக்கு ரொம்பவுமே சிரமமாகலாம் இல்லை, கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஆ
இயற்கையின் படைப்பு ஒரு அரிய படைப்புங்கிறாங்கல்ல, அது மாதிரி நம்ம சுகருக்கு நெல்லிக்காய் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றோம். இங்கே பாருங்கள், இயற்கையாக கடவுள் கொடுத்தா நெல்லிக்காய் மரம். நெல்லிக்காய் பாருங்கள் பிஞ்சோடு இருக்குது, இயற்கையாக விளையுது. இதெல்லாம் நம்ம வந்து பத்திரமா பேணி காக்கணும்.
இந்த காடெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மூலிகை வனைஞ்ச வனமாகவே இருக்குது. என்ன
ம்.
மூலிகை எல்லாமே சுற்றிலும் பார்த்தீங்கன்னா எல்லாமே மூலிகையாகவே இருக்குது. இதனால தான் இந்த சித்தர்களெல்லாம் இந்த மூலிகை வனத்தில் வந்து தவம் பண்ணி எல்லாத்துக்குமே நல்லபடியாக இது பண்ணணும் அப்படின்ட்டு இந்த மூலிகை வனத்தில் தங்கி தவம் பண்ணி எல்லாத்துக்குமே சேவை செய்யணுன்ட்டு இந்த மூலிகையை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்துக்குமே நல்ல விஷயங்களெல்லாம் செஞ்சுருக்காங்க. வாங்க தொடர்ந்து போகலாம்.
இந்த மலையில் சித்தர்கள் எல்லாம் தவம் பண்ணனால இந்த மலைக்கு சித்திரமலைங்கிற பேரும் இருக்குது.
நாங்கள் வர வழியில் இதுதான் மலைகளில் தென்படுற அட்டை பூச்சி. இப்போ பாருங்கள், ரொம்பவே பெருசாக இருக்குது. அப்படியே அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ட்ரக்கிங் நடக்கிறோம். பெரிய பெரிய பாறைகள், அதுக்கு நடுவுலையே பார்த்தீங்கன்னா அழகாக வந்து இந்த மலைக்காக படிக்கட்டுகளெல்லாம் அமைச்சு சூப்பராக வச்சுருக்காங்க.
இந்த இடத்துல வந்த சித்தர்களில் முக்கியமானவங்க காகபுஜண்டர், கொங்கணர், போகர் ஆகிய மூணு சித்தர்களை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக குறிப்பிடுறாங்க. இந்த போகர் சித்தருக்கு இங்கே வந்து நவபாசனத்தை மிக்ஸ் பண்ணுற ஒரு இது கிடைச்சதாகவும், அது மட்டும் இல்லாமல் இங்கே நவபாசன சிலைக்காக ஐடியா கொடுக்கும்போது முருகர் வந்து ஆண்டி கோலத்தில் அவங்களுக்கு வந்து காட்சியளித்ததாகவும் சொல்லப்படுது.
இடம் எல்லாமே செம்ம அற்புதமாக இருக்குங்க. அங்கே மேலே பாருங்கள் அந்த வியூ பாயிண்ட்டு, அப்படியே மேகங்கள் அப்படியே நவுந்து போகிற மாதிரி செம்ம அழகான இடங்க. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வர்றதுக்கு ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும்.
ரொம்பவும் பெரிய ட்ரெக்கிங் எல்லாம் இல்லைங்க, ரொம்பவே அழகான ட்ரெக்கிங்கு. உள்ளே அப்படியே நம்ம உள்ளே வரவும் எல்லாம் மூலிகை காற்று தாங்க, அவ்வளோ செம்மையாக இருக்குங்க. சித்தர்கள்லாம் அந்த காலத்தில் இந்த மாதிரி மூலிகையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நல்ல விதமாக எல்லாத்துக்கும் சேவை பண்ணியிருக்காங்க. வியூ பாருங்கள், செம்ம அட்வென்ச்சராக செம்ம சூப்பராக. இந்தாங்க பாருங்கள், மலை எவ்வளோ டெப்த்தாக போகுது பாருங்கள்.
இந்த ட்ரெக்கிங் வந்து ரொம்பவும் சிரமமாக இல்லை, ரொம்ப ஈஸியாக போகிற மாதிரி தான் இருக்குது. போகிற வழியில் எல்லா தடங்களும் கொஞ்சம் நீட் அண்ட் க்ளீனாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இயற்கை அழகை ரசிச்சுட்டு போகும்போது ரொம்பவே அற்புதமாக இருக்குது.
அழகான இடம்.
மூலிகை பேர் வந்து ஏறு சினிங்க. இந்த கொல்லிமலையிலலாம் அதிகமாக விற்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஏறு சினிங்க குச்சின்னு சொல்லி விற்பாங்க. இதுதான் வந்து ஏறு சினிங்கி, இறங்கு சினிங்கின்ட்டு. ஏறு
இது ஏறு சினிங்கன்னு எப்படி சொல்கிறீங்க?
இந்த முள் பாருங்க, இது ஏறிட்டு இருக்கிற மாதிரி கீழேருந்து மேலே போகிற மாதிரி இருக்கும். கீழே மேலேருந்து கீழே வர மாதிரி இருந்தால் இறங்கு சினிங்க அது குச்சி. அந்த அருவி பாருங்க, மழை பெஞ்சதுன்னா காற்றாட்டு வெள்ளம்லாம் வந்ததுன்னா அந்த வழியாக தான் ஓடை ஓடையில் வந்து தண்ணி போகுங்க. மேலே மலையிலேருந்து அருவி வர்றப்ப வந்து அதுதான் அங்கே போகுது.
இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலையிலேருந்து வர தண்ணி எல்லாமே இந்த ஓடை வழியாக கீழே போகுது. இதை வச்சு ஒரு சிலருங்க விவசாயம் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க.
அடைய வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த ஏறு சினிங்கி இந்த மாதிரியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதுனால பணம் வந்து மேலே மேலே நம்மளுக்கு வந்து இதாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களாம். அதனால் இந்த ஏறு சினிங்கி குச்சியெல்லாம் வச்சு இது பண்ணுறாங்க. இந்த இடமெல்லாம் பாருங்கள், ரொம்பவே தரமாக இருக்குது.
செம்ம வியூங்க. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரண்ட் கேமராவில்.
இந்த மாதிரி வனத்துக்கெல்லாம் நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு தேவையான தண்ணி பாட்டில், சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் வேணும்னா எடுத்து வந்துடுங்க. வனத்தில் எப்பயுமே குரங்குகள், மற்ற பூச்சிகள் எல்லாமே இருக்க தான் செய்யும். நீங்கள் தான் சேஃபாக இருக்கணும். அதை தயவு செஞ்சு துன்புறுத்திடாதீங்க. அது ஏதாச்சும் நம்ம பண்ணோம்னா மட்டும்தான் அது நம்மளை வந்து திருப்பி செய்யும். சேஃப்டி முக்கியம்.
இது பார்த்தீங்கன்னா பழைய கல்வெட்டு மாதிரி இருக்குது. இதில் காலடி தளம் வந்து பதிஞ்சிருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது இல்லாமல் இந்த இடத்துல வந்து கல்வெட்டுக்களெல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு. இது இப்போ பொறிச்சது இல்லை, கிட்டத்தட்ட பல வருஷங்களுக்கு முன்னாடி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது எல்லாம் சும்மா சொல்லக்கூடாதுங்க, எல்லாம் மூலிகை வனம். இதை வந்து பயன்படுத்தணும் இந்த இடத்துல. கிட்டத்தட்ட அந்த கோயிலை ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். தானாக உருவெடுத்து வந்த வில்வ மரம் ஒன்று இங்கே வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோயில்கிட்ட பாருங்கள், வில்வ மரம் வந்து சிறப்பு. இந்த இடத்துல வந்து வில்வ மரம் அழகாக அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் கூட இந்த இடத்துலலாம் வெயிலே அடிக்கலைங்க. அவ்வளோ இனிமையாக ரொம்ப அற்புதமாக இருக்குது.
நெய் வாசம் வருதுங்களா?
ஆ வருதுண்ணே.
நெய் வாசம் நெய் வாசம் வருதா?
ம் ம் கோயிலை நம்ம அடைஞ்சிட்டோம். இதுதான் இந்த சித்தர் கோவில்.
இதுதான் அந்த சித்தர் கோவில் அப்படின்னு நினச்சோம். நாங்கள் ஏறும்போதே ஒரு நெய் வாசனைங்க, ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. அது ரொம்ப மெய் சிலுக்க வச்சிருச்சு. இதில் முன்னாடி போன உடனே சில எல்லை தெய்வங்களான கருப்பசாமி மற்றும் சில தெய்வங்களெல்லாம் இருந்தாங்க. பக்கத்துலேயே கன்னிமார்களெல்லாம் அமைச்சிருந்தாங்க. அவங்களெல்லாம் அப்படியே வழிபட்டுட்டு அந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அங்கே ஒரு எல்லை தெய்வம், அவரையும் அப்படியே நல்லா ப்ரே பண்ணிவிட்டு ரொம்பவே மனதுக்கு திருப்தியாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட பாதி மலை ஏறிட்டோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேலே பார்த்தீங்கன்னா மலையோட அழகெல்லாம் ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சு. அதுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு முருகன் கோவில். இது பழமையான கட்டடத்தை கொஞ்சம் மாற்றி வந்து அமைச்சிருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விநாயகர் கோவில் இருந்துச்சு. இதையெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் ட்ரக்கிங் ஏற ஆரம்பிச்சிட்டோம். இயற்கையோட அழகு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அங்கே கேட்குற சத்தங்கள், அந்த அமைதி எல்லாமே ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சு.
சில அழகான இடங்களெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா போகிற வழியில் இந்த மாதிரி கஷ்டங்களெல்லாம் நான் அனுபவித்து தான் பார்க்க வேண்டியது இருக்கும்.
இந்த இடம்லாம் வந்து மிகவும் அமைதியான ஏரியா, அமைதியான இடம். இந்த இடத்துல வந்து சித்தர்களை வந்து வந்து அமைதியாக வந்து தியானம் பண்ணியிருந்திருப்பாங்க. இந்த இடத்துல வந்து சப்தகன்னிகள் வச்சுருக்கிறாங்க. இங்கே நிறையா இந்த வனம் ஃபுல்லாக வந்து சித்தர்கள் வாழ்ந்ததுக்கான அடையாளங்கள் நிறையா இருக்கிறது. நம்மளுக்கு வந்து அற்புதமாக இருக்கிறாங்க, தெரிய மாட்டேங்குது நம்ம கண்ணுக்கு. என்னைக்காவது தெரிவாங்க. இங்கெல்லாம் பாருங்கள், எல்லா சித்தர்களெல்லாம் இருந்த குகைகள்லாம் இருந்திருக்குது. எல்லாம் நிறையா இருக்குது. நம்மளுக்கு இன்னும் உள்ள இன்னும் டீப்பாக இறங்கி பார்த்தோம்னா இன்னும் நிறையா தெரிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
அந்த இடத்த தாண்டி போனீங்கன்னா எவ்வளோ பெரிய ஆலமரம் தானாக உருவானது. இங்கே பாருங்க, கீழே இருந்து உருவாகி மேலே எவ்வளோ பெரிய மரம் விழுதுகளோட, இந்த மரத்தோட விழுது பட்டு இன்னொரு மரம் வந்து அப்படியே அந்த விழுதுலேருந்து வந்திருக்கு. ரொம்ப அற்புதமான இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து ரொம்பவே புனிதமாக தவம் பண்ண இடம்னு நினைக்கிறேன். ரொம்பவே அற்புதமான ஒரு வனம். ஒரு நாள் டைம் கிடச்சா கண்டிப்பாக வந்துட்டு போங்க. வாங்க, கண்டினியூவாக போகலாம். எங்களுக்கு ரொம்ப டயர்டாயிருச்சு. அதனால இந்த இடம் ரொம்ப அருமையாக இருந்தனால அப்படியே உட்காந்துட்டு கொஞ்சம் டயர்டானால கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வெள்ளரி பிஞ்சு கொண்டு வந்தோம். அதான் சாப்பிட்டுட்டு அப்படியே மேலே ஏறலாம் அப்படின்ட்டு. இடத்துல பாருங்கள், கிளிகளின் ஓசை அவ்வளோ காதுக்கு இனிமையாக இருக்குது. இந்த மாதிரி இயற்கையான சூழ்நிலையிலலாம் வந்தீங்கன்னா எவ்வளோ டிப்ரெஷனாக இருந்தாலும் அப்படியே உங்களுக்கு குறைஞ்சிரும். அந்த இடத்துல இருந்து அடுத்த இடத்த நோக்கி அப்படியே பயணம் போகுது. இடமெல்லாம் செம்மையாக இருக்குங்க.
வந்துட்டோங்க.
கோயிலுக்கு கோயில் அடைஞ்சிட்டோம். செம்மையாக இருக்குங்க கோயில். இருங்க காமிக்கிறேன். இந்த இடம் எல்லாமே பக்தர்கள்லாம் அமர்றதுக்கு தங்குறதுக்கு இந்த மாதிரி இடத்த வந்து கட்டி வச்சுருக்காங்க. சமையல் பண்ணுறதுக்கு, தூங்குறதுக்கு, நைட்டில் வந்தால் படுத்துருக்கிறதுக்கு சமையலெல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல ரொம்பவே அழகான
கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ட்ரெக்கிங் தான் இருக்கும். ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சு. இடத்த கிட்டத்தட்ட அடைஞ்சிட்டோம்.
மிக பிரம்மாண்டமான ஆலமரம்.
ரொம்பவே இயற்கை எழில் கொஞ்சம் லெவலில் இருக்குது. கோவில் வந்துருச்சு. இங்கே நாங்கள் உள்ளே வந்தோடனே ஒரு வாசனைங்க, ரொம்ப அற்புதமாக, அது என்னன்னு சொல்ல முடியல, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. இது பல வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஆலமரம் போல் சுயம்பாக தோணுனது. பாருங்கள், வேர்களெல்லாம் பாருங்கள்.
ஹலோ, இங்கே ஏதோ அருவி ஊற்று தண்ணி ஊற்றுற மாதிரி சவுண்டு கேட்குது, அருவி இருக்கிற மாதிரி இருக்குது. வாங்க அந்த பக்கம் போய் பார்க்கலாம்.
சரி வாங்க நான் போகலாம்.
வாங்க போகலாம்.
ஏதோ அருவி இருக்க மாதிரி சவுண்டு கேட்குதாமா, அதனால் அதை தேடி இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். உங்களுக்கு இதில் சவுண்டு கேட்குதா என்னன்னு எனக்கு தெரியல. இந்த இடத்துல ஏதாவது சவுண்டு கேட்குற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல
இங்கே அருவி ஊற்றுது.
இந்த இடத்துல பாருங்க, அருவி செம்மையாக ஊற்றிட்டு இருக்கு. எங்கேயோ இருந்து வர தண்ணி போல் ரொம்ப அற்புதமாக அழகா செம்மையாக வந்துட்டு இருக்கு.
இங்கே தாங்க குகை இருக்க மாட்டிருக்கு,
இங்கே சித்தர்கள்
பார்த்து வழுக்குது. அந்த
சித்தர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமி இது.
அதாவது நீங்கள் வந்து இந்த இடம் வந்து சதுரகிரியில் நீங்கள் எப்படி அந்த அருவி ஃபால்ஸில் போய் உள்ளே போய் அந்த சித்தர்களெல்லாம் உட்காந்து தியானம் பண்ணுறாங்களோ, மகா சிவராத்திரி அன்னைக்கு எல்லாம் ஒன்று கூடுறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது மாதிரி இங்கேயும் ஒரு குகை இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு தெரியாது. இப்போ அந்த குகையை கண்ணில் பார்த்துட்டோங்க. அருவியும் காமிக்கிறோம். இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றுது.
அப்படியே குகை கோயில் அங்கே இருக்குது பாருங்கள், அதையும் போய் உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள்.
அந்த குகை இருக்குன்னு சொன்னாங்க, அந்த குகை தான் இப்போ நம்ம போக போகிறோம். இந்த இடம் தான் அது. ரொம்பவே அற்புதமாக அமைதியாக இங்கே வந்து நீங்கள் வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே இருக்க தெய்வங்ககிட்டலாம் நீங்கள் பர்மிஷன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் உள்ளே வரணும். இல்லாட்டினா உங்களுக்கு சில தெய்வங்கள் வந்து உங்களுக்கு அனுமதி தரமாட்டாங்க. ரொம்பவே அற்புதமான காட்சி, பார்த்தீங்கனாலே தெரியும்.
இந்தாங்க, அதை மட்டும் ஜூம் பண்ணி.
ஓம் நமச்சிவாய.
ஓம் ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா. நாகாத்தம்மா நாகா.
ரொம்ப சின்ன இடம் தான், ஆனால் வந்து அற்புதமான இடம். இந்த இடம்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு. ஒரு குகையில் இவ்வளோ அழகா இந்த தெய்வங்கள் வந்து காட்சி அளிக்கிறாங்க. அற்புதமான காட்சி.
மனுஷனுக்கு ஆயிரத்தி எட்டு கவலைகள் இருக்கும். அந்த கவலையெல்லாம் மறக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு இடத்துக்கு இயற்கையாக சூழ்நிலை நிறைந்த இடத்துக்கு வாங்க. மனசுக்கு வந்து அமைதி கிடைக்கும். நீங்களும் அமைதியாக இருக்கலாம். பார்க்குறவங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்டாக இருந்தால் இந்த இடம் தெரியல அப்படின்னா கமெண்ட்டில் வந்து கேளுங்க. நாங்கள் இந்த இடத்தோட அட்ரஸ் சொல்கிறோம். நீங்கள் வந்து நீங்களும் வந்து அனுபவிங்க. நாங்கள் அனுபவிச்சது நீங்களும் அனுபவிங்க.
இந்த இடமே ரியலாகவே ரொம்பவே அற்புதமான இருந்துச்சு. இந்த இடம் தெரிலனா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி இந்த இடத்துக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே புனிதமான இடம். நீங்கள் இந்த இடத்த வந்து அனுபவிக்கணும். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியோட நம்ம கண்டிப்பாக இன்னும் ஒரு நல்ல நிகழ்ச்சியோட உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். மறக்காமல் இந்த Happy and Strength நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.